Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, TNUSRB SI/PC-க்காக நான் படிச்சா தாங்க மாட்டேன் அந்த SERIES வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், உளவியல் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகைன் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ்லேருந்து சில கொஷின்ஸ், உளவியல்லேருந்து சில கொஷின்ஸ் பார்த்துட்டு போக போகிறோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து வீடியோ ஃபாலோ பண்ணுறது மூலமாக தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு போவீங்க. ஸோ அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்றதை கவனிங்க. ஓமை தொடர். ஓகேவா? ஓமை தொடர். ஸோ இந்த ஓமை தொடர்கள் இதை தான் பொருள் மீன் பண்ணுது. ஒரு சில பேர் வந்து ஜென்ரலாக சொல்லிட்டு போயிடுவாங்க, இப்படிதானே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரங்காலத்து பயிர், கல்யாணம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா நீண்ட காலமாக இருப்பது. ஸோ நிறைய நாள் வந்து அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அந்த ஒரு வார்த்தையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பயன்படுத்துவாங்க, ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி என்னென்ன ஓமை தொடர்கள் எதை அதை ரியலா மீன் பண்ணுது, அதோடைய மீனிங் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஃபர்ஸ்ட் தமிழ்ல இருந்து. ஸோ வந்து ஒரு 10 எழுதி போட்டிருக்கேன், அந்த 10 தான் இப்போ பார்த்துக்கலாம் ஸ்கூல் புக்ல இருந்து. ஃபர்ஸ்ட், அவர் ஒரு அவசர குடுக்கை. அவசர குடுக்கை அப்படின்னாலே என்னன்னா அவசர அவசரமா ஒரு வேலையை வந்து என்ன பண்ணிடுவாங்க, செஞ்சு முடிச்சிருவாங்க. எதையுமே யோசிக்காம, எதையுமே முன்ன என்ன வரும் பின்ன என்ன வரும், இதனால விளைவுகள் என்ன ஏற்படலாம் அப்படின்றத பத்தி எதையுமே யோசிக்காம டக்குன்னு என்ன பண்ணி முடிச்சிருவாங்கன்னு பாத்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிருவாங்க. ஸோ அதுதான் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவர் ஒரு அவசர குடுக்கை. அதை வந்து என்ன அதனுடைய பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணி செயல்படாமை. ஒரு விஷயத்தை நீ எதையுமே நினைச்சு பார்க்காம என்ன மாதிரியான விளைவுகளோ அல்லது என்ன மாதிரியான அது கொடுக்கும் அதை தெரியாம பண்றதுக்கு பேர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா அவசர குடுக்கத்தனம்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆயிரம் காலத்து பயிர். இப்பதான் நான் சொன்னேன் திருமணம் என்பது ஒரு ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொன்னேன். ஸோ அது ஒரு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு பந்தம். அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள போயிட்டீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு நீண்ட காலம் தொடர வேண்டும். தொடரும் போது அது எங்கேயுமே டிஸ்டர்ப் ஆகாம போகணும் அப்படின்னு சொல்றது. அப்ப ஆயிரம் காலத்து பயிர்னா என்னது, நீண்ட காலமாக இருப்பது. அடுத்தது கல்லில் நார் உரித்தல். நாரை எதுல உரிப்பாங்க? எல்லாரும் பார்த்திருப்பீங்க. தென்னை மரத்தோப்புல எல்லாம் வந்து ஒரு கெடப்பாறையை வந்து கவுத்து போட்டு நிக்க வச்சு அது வழியாக தான் என்ன பண்ணுவாங்க, நாரை வந்து என்ன பண்ணுவாங்க, தேங்காயில இருந்து தேங்காய் மட்டையிலேருந்து உரிப்பாங்க. ஸோ நாரை உரிக்கிறதுக்கு ஒரு கூர்மையான ஒரு பொருள் பயன்படணும். கல்லுல போய் உரிச்சா நார் உரியுமா? உரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு இயலாத காரியத்தை நீ செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது தான் வந்து கல்லில் நார் உரித்தல். அப்ப இயலாத செயல் அது வந்து என்ன ஆகாது, நடக்காது, முடியாது. அந்த முடியாத ஒரு செயலை பத்தி சொல்றது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா கல்லில் நார் உரித்தல். அப்ப நீங்க ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க, அது உங்களால முடியாது அப்படின்னா அந்த இடத்துல இந்த பழமொழியை என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். கல்லில் நார் உரிக்கிற கணக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்தது கம்பி நீட்டுறது. புரியுதா? ஆன வரையும் ஆச்சு, கறக்கிற வரையும் கறந்துட்டோம், கம்பி நீட்டிடலாம். விரைந்து வெளியேறுதல், டக்குன்னு ஜூட் விட்டுறது. அதனால கம்பி நீட்டுற கதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது கம்பி கட்டுற கதை, இது கம்பி நீட்டுற கதை. கம்பி நீட்டுற கதைனா என்னது, விரைந்து வெளியே போயிடுற. அப்போ ஒரு விஷயத்துல நீ ஒரு ஆர்குமெண்ட்ல இருக்க, திடீர்னு அதுல நீயும் பங்கு பெறற அப்படின்றத யோசிச்சு பார்க்காம டக்குன்னு என்ன பண்றது, கம்பி நீட்டிட்டு வெளியே போயிடுறது. அந்த கம்பி நீட்டுற கதெல்லாம் வேணான்னு சொல்றாங்க. ஸோ விரைந்து வெளியேறுதல், அதுதான் எதனுடைய பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பி நீட்டுதல். ஓகேவா? அடுத்தது காணல் நீர். இது வந்து இங்கிலீஷ் சயின்ஸ் டேர்ம்ல விர்ச்சுவல் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? விர்ச்சுவல் வாட்டர், அது மறை நீர்னு வேற வரும். ஆனா அதுல நீங்க எக்கனாமிக்ஸ்ல பயன்படுத்துறது நீங்க யூஸ் பண்ணாதீங்க. விர்ச்சுவல் வாட்டர் that means இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த ரோட் சைட்ல இந்த வெயில் காலம் இன்னும் வந்துட போகுது, வெயில் காலம் அடுத்த மாசம் அதுக்கு அடுத்த மாசத்துலலாம் பொழந்து கட்டும். அப்ப ரோட்ல நீங்க நடந்து போகும்போதோ இல்ல ஒரு வண்டியில போகும்போதோ தொலைவில் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி மிதக்கிற மாதிரியே இருக்கும். யாரும் அங்க தண்ணி தெளிச்சு விட்டு போயிருக்காங்க, அவ்வளோ தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட நெருங்க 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 அங்க ஒண்ணுமே இல்லாத மாதிரி போயிடும். அதுதான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா காணல் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காணல் நீர் அப்படின்றது வந்து இருக்கும், ஆனா இருக்காது. ஓகேவா? இருப்பதை போலவே தோன்றும், ஆனால் இருக்காது. இதுதான் என்னன்னு சொல்றாங்க, காணல் நீர்னு சொல்றாங்க. அப்போ ஓமை தொடர்கள் இங்க 5 ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கேன். அவர் ஒரு அவசர குறுக்கை அப்படின்னா என்னது? எண்ணி செயல்படாம போறக்கூடிய ஒரு காரியம். எவன் ஒருவன் எண்ணி செயல்படலையோ அவன் ஒரு அவசர குறுக்கை. ஆயிரம் காலத்து பயிர்னு எதை சொல்றாங்கன்னா நீண்ட காலத்து பயிர். அப்ப நீண்ட காலமாக இருப்பதை என்னன்னு சொல்றாங்க, ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது கல்லில் நார் உரித்தல். கல்லுல நார் உரிக்கிறதுன்றது என்ன ஆகாது, நடக்காத காரியம். சோ அது நடக்காத காரியம், அது நடக்க போறது இல்லை, அதனால அதை சொல்றாங்க. கம்பி நீட்டுறது. கம்பி நீட்டுறதுன்னா என்னது? விரைந்து வெளியேறுதல். ஒரு இடத்துல இருந்து டக்குன்னு எஸ்கேப் ஆகி ஓடுறது. காணல் நீர்னா இருப்பதை போலவே தோன்றும், ஆனால் இருக்காது. அடுத்தது தமிழ்ல இன்னொரு ஆறு, அந்த ஓமை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. அப்போ இது வந்து தற்செயல் நிகழ்வு. ஏன்னா பனம்பழம் என்பது எவ்வளவு கனமான ஒரு பழம், அது வந்து ஒரு சின்ன பறவை உட்காரதுனால என்ன ஆயிடாது, விழாது. நீ கல்லை கொண்டு அடிச்சாலே அது விழாது எளிதில். ஆனா நீ ஒரு சின்ன பறவை, அந்த காகம் வந்து உட்கார்றதுனால அந்த பழம் விழுமானா விழாது. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்னா, பனைமரத்துக்கு கீழே நின்று பாலே குடிச்சாலும் கல்லு குடிக்குது அப்படின்னு சொல்ற உலகம் இது. அந்த மாதிரி இந்த உலகத்துல அந்த பனம்பழம் இருக்குன்னா அது மேல ஒரு காக்கா வந்து இப்படி உட்காருதுன்னா நீ உடனே என்ன பண்ணணும், அது காக்கா உட்கார்ந்த உடனே திடீர்னு அந்த பனம்பழம் ஏற்கனவே பழுத்து காஞ்சி தொங்கி போய் கிடக்குது, அது டக்குன்னு விழுற ஸ்டேஜ். அந்த நேரத்துல ஒரு காக்கா வந்து தெரியாம உட்காருது. அப்பன்னு பார்த்து அது விழுந்த உடனே ஐயோ காக்கா உட்கார்றதுனால பனம்பழம் விழுந்துச்சா அப்படின்னு ஆச்சரியம் எல்லாம் படக்கூடாது. பனம்பழம் தானா விழுந்தது, காக்கா உட்கார்ந்ததுனால விழல. அப்ப அது ஒரு தற்செயலான நிகழ்வே தவிர அதற்கும் இதற்கும் தொடர்பு இல்லை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்ப காக்கை உட்கார ஒரு பனம்பழம் விழுந்தது போலன்னா அது என்ன மாதிரியான ஒரு நிகழ்வு? தற்செயலான நிகழ்வு. ஓகேவா? அடுத்தது கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. எதை எதிர்பார்த்து நீ கிணற வெட்டுற? மழை நீர் இல்ல ஊறி போய் அங்க ஊத்தி எடுக்கும், தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீ கிணற வெட்டுற. ஆனா நீ வெட்டும் போது கிணத்துல இருந்து திடீர்னு ஒரு பூதம் கிளம்பி வந்து நான் உங்களை சாப்பிட போறேன் அப்படின்னு சொன்னா உனக்கு என்ன ஆயிடும்? எதிர்பார்த்தே இருக்க மாட்டேன். ஐயோ தண்ணிக்காக வெட்டின கிணத்துல என்னையே முழுங்கிறதுக்கு ஒரு பூதம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா என்ன அர்த்தம்? எதிர்பாராத நிகழ்வு, என்ன நடக்க போகுதுன்றது துளியுமே எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. அப்ப தற்செயல் நிகழ்வு அப்படின்னா காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிர்பாராத நிகழ்வு. சரி, அடுத்தது பசுமரத்தாணி போல. ரொம்ப ரொம்ப முக்கியம். பசுமரத்தாணி போல் எளிதில் மனதில் பதியும். இப்போ ஒரு காஞ்ச மரத்துல எடுத்துட்டு போய் ஒரு ஆணியை அடிச்சுன்னா அது எளிமையா வந்து என்ன ஆகாதுன்னா உள்ள இறங்காது.
ரொம்ப புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி என்ன பண்ணணும், நீ சுத்தி வச்சு அடிச்சுட்டே இருக்கணும். அப்ப நீ ரொம்ப அடிக்க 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 அது உள்ள கொஞ்சம் கொஞ்சமா இறங்கும். இது ஒரு பட்ட மரம், காஞ்ச மரத்துல. இதே ஒரு துளிர்த்து புதுசா வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு புது மரத்துல, ஒரு சின்ன செடியில போயிட்டு ஒரு ஆணியை வச்சுட்டு சும்மா அப்படி தட்டினாலே போதும், ஆணி ஃபெர்றன்னு உள்ள போயிடும். ஓகேவா? அப்ப பசுமரத்தாணி போலனா உள்ள எளிதில் செல்லக்கூடியது. அப்போ எளிதில் எந்த ஒரு விஷயம் உன் மனதில் பதியுதோ அது என்னன்னு சொல்லுவாங்க, பசுமரத்தாணி போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது விழலுக்கு இறைத்த நீர் போல. ஓகேவா? விழலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். சோ விழல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, உதவாத நிலம், வளராத நிலம், உதவாத நிலத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா விழல் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குமே உதவாது, பயிர் போடுறதுக்கு உதவாது, எதுக்குமே உதவாது. அந்த விழலுக்கு நான் இறைச்சி இறைச்சி நீரை இறைச்சி ஊத்துனா என்ன, அதுதான் உதவாத நிலமாயிடுச்சு, வளம் தராத நிலமாயிற்று. அந்த நிலத்துக்கு நான் அவ்வளவு தண்ணி ஊத்துறது ஏதாவது எனக்கு பயன் தருமா? கண்டிப்பா பயன் தராது. அப்ப விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா அது ஒரு பயனற்ற செயல். காஞ்சி போன நிலத்துக்கு நான் தண்ணி எவ்வளவு எடுத்து ஊத்தி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்ப விழலுக்கு இறைத்த நீர் போல, உனக்கு கொடுத்த நான் அவ்வளவு எஃபர்ட்ஸ் உனக்கு நான் கொடுத்துருக்கேன், எல்லாமே விழலுக்கு இறைத்த நீர் போல ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அப்ப விழலுக்கு இறைத்த நீர் போலனா இது ஒரு பயனற்ற செயல். ஓகேவா? அடுத்தது நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. லாஸ்ட் டைம் குரூப் 2 குரூப் 4லயும் கேட்டிருந்தாங்க, குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போலனா ஒற்றுமையின்மை. இப்போ ஒரு நெல்லிக்காய் மூட்டை அவ்வளோ ஃபுல்லா இருக்கு, இப்படி நீ ஒரு கொட்டுறனா எல்லா நெல்லிக்காயும் வாங்க நம்ம லைனா எறும்பு மாதிரி லைனா போவோம், போவோங்க. அதாவது ஒரு ஒரு திசைக்கு என்ன பண்ணும், பிரிஞ்சு உருண்டு ஓடும். அப்ப நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போலனா ஒற்றுமையின்மை, ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சு ஓடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுச்சா? அப்ப அடுத்த அஞ்சுமே சொல்லிட்டேனா? என்னென்ன சொல்லியிருக்கேன்? காக்கை உட்கார பனம்பழம் விழுந்ததுன்னா காக்கை உட்கார்ந்தா பனம்பழம்லாம் விழல, பனம்பழம் தானா விழுந்தது, காக்கை எதிர்ச்சியாக உட்கார்ந்தது, அப்ப தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிணறு வெட்டுறது போது பூதம் கிளம்புதுன்னா எதிர்பார்க்கல, எதிர்பாராத நிகழ்வு. பசுமர தாணி போலனா பசுமரத்துல இறங்கக்கூடிய ஆணி வந்து நல்லா எளிதில் மனதில் பதியும். அப்ப எளிதில் மனதில் பதியக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பசுமரத்தாணி போலன்னு சொல்லுவாங்க. விழலுக்கு இறைத்த நீர் போலனா விழல்னா உதவாத நிலம், அதுக்கு இறைக்கிற நீர் வேஸ்ட், அப்ப பயனற்ற செயல். அடுத்தது நெல்லிக்காய் முட்டை கொட்டினர் போலனா ஒற்றுமை இன்மை. சரி, அடுத்து இந்த இங்கிலீஷ்ல verb 1, verb 2, verb 3 இதெல்லாம் நம்ம லாஸ்ட் கிளாஸஸ்ல பார்த்தோம், படிக்க சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை பத்தி குறிக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை தான் நீங்க அடுத்து பார்க்க போறீங்க. தமிழ்ல மூன்று காலங்கள். அவன் நேற்று வருவான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு வச்சுக்கோ. அவன் நேற்று வருவானா? வருவான் என்பது எதிர்காலம், நேற்று என்பது இறந்த காலம். அப்ப எப்படி இறந்த காலத்தை எதிர்காலத்தை தொடர்புபடுத்தி ஒரு சென்டென்ஸ் நீங்க உருவாக்குறீங்க? தவறாயிற்றே. அப்ப அவன் நேற்று வந்தான் என்பதே சரியாக இருக்குமே தவிர வருவான் என்பது சரியாக இருக்காது. அப்ப மூன்று காலங்களிலும் ஒரு வேர்ச்சொல்லானது மூன்று விதமான பரிமாணங்களை எடுத்துக்கும். அப்ப வா என்ற ஒரு வேர்ச்சொல்ல இருந்து உருவாகக்கூடியதுதான் எல்லா விஷயமும். வந்தான், வந்தால், எதை வேணா வச்சுக்கோங்க. அப்போ இறந்த காலத்துல வந்தான்னு சொல்லலாம், எதிர்காலத்துல வருவான்னு சொல்லலாம்.
நிகழ்காலத்துல வருகின்றான் அப்படின்னு சொல்லணும். அப்ப மூன்று காலங்கள்ல மூன்று விதமான பரிமாணங்கள்ல அது எடுத்துக்குது. அதை தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வேர்ச்சொல் எழுதி போட்டு இது இறந்த காலத்துல எப்படி இருக்கும், நிகழ்காலத்துல எப்படி இருக்கும், எதிர்காலத்துல எப்படி இருக்கும்ன்றதை உங்களை சொல்ல சொல்லியிருக்கேன். சரி போலாமா? சரி, ஃபர்ஸ்ட் செல் அப்படின்றது ஈஸியா பார்த்துக்கலாம். செல்னா போ அப்படின்னு அர்த்தம். அப்ப போனா எங்க போ சொல்றான்? எங்கேயோ போ சொல்றான், அதை விடுங்க. இந்த செல்லுன்ற வேர்ச்சொல்ல இருந்து இறந்த காலத்துக்கும் நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் ஒரு ஆண் பாலையோ ஒரு பெண் பாலையோ வச்சு நம்ம இப்ப எக்ஸாம்பிள் எழுதலாம். ஃபர்ஸ்ட் பெண் பாலை வச்சு வேணாம், ஆண் பாலை வச்சு எழுதலாம். இறந்த காலம் அப்படின்னா சென்றான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நேற்று அவன் சென்றான், நேற்று சென்றான், போயிட்டான். இதே எதிர்காலத்துல நான் நாளை அவன் செல்வான் அப்படின்னு தான் சொல்லணும். சோ இறந்த காலத்துல சென்றான் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் எதிர்காலத்துல செல்வான் மாறிடும். இதுல செல்கிறான், அவன் நடந்து செல்கிறான், செல்கிறான் எது நிகழ்காலத்துல நடந்து செல்கிறான், அவன் நடந்து போயிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்றது, போயிட்டு இருக்கான் நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய. இப்ப படி, பெண் பாலை வச்சு சொல்லுங்க. படித்தால், படித்தால், நேற்று அவள் படித்தாள். இன்றைய தேர்வுக்கு நேற்று அவள் படித்தாள். நாளைய தேர்வுக்கு இன்று அவள் படித்துக் கொண்டிருக்கிறாள், படிக்கிறாள். எனது படிக்கிறாள், படிக்கிறாள், இப்ப படிச்சுட்டு இருக்கா. இதே அடுத்த மாத தேர்வுக்கு அவள் நாளை படிப்பாள், படிப்பாள். எதிர்காலத்துல சொல்றதா படிப்பாள், படித்தால், படிக்கிறாள், படிப்பாள். அடுத்தது வா. எங்க சொல்லுங்க பார்க்கலாம். இறந்த காலத்துல வந்தான், நேற்று அவன் வந்தான், நாளை அவன் வருவான், எதிர்காலத்துல வருவான், வருகின்றான். இப்ப சொல்றதா இருந்தா வருகின்றான், வருகிறான் அல்லது வருகின்றான், எது வேணா சொல்லலாம். ஓகேவா? சரி. ஆடு, பெண்கள் எப்பவுமே நடனம் ஆடுவார்கள் இல்ல. நேற்று அவள் ஆடினாள், தாம் தூம் என்று ஆடினாள். நாளை அவள் ஆடுவாள். இன்று அவள் ஆடுகின்றாள், ஆடிக்கொண்டிருக்கின்றாள். அப்போ மூன்று இடங்களிலும் அந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்துல எப்படி ஒரு வேர்ச்சொல்ல இருந்து பிறக்கக்கூடிய ஒரு வார்த்தையானது மூன்று விதமான பரிமாணங்கள் எடுத்துக்குதுன்றது தெரிஞ்சுக்கோங்க. அப்ப ஃபர்ஸ்ட் நடத்து, நடத்துனா ஏதோ ஒரு விஷயத்தை நடத்துற. நடத்தினான், நடத்தினான், நடத்துவான், நடத்துகிறான்.
அவ்வளவுதான். சரி, இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரேசல் வேர்ப்ஸ். இங்கிலீஷ்ல ஃப்ரேசல் வேர்ப்ஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெர்பும் அல்லது ஒரு அட்வர்பு இல்லைன்னா வெர்பு பிளஸ் ஒரு ப்ரிப்போசிஷன் இல்லைன்னா அட்வர்பு பிளஸ் ப்ரிப்போசிஷன், இதெல்லாம் சேர்ந்து வர்றது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரேசல் வேர்ப்ஸ். அப்போ phrasal verb is a combination of either verb or adverb or verb or preposition or adverb or preposition. இதோட இதோட காம்பினேஷனா தான் இருக்கும். அப்போ ஃப்ரேசல் வேர்ப் மூணு தான் காம்பினேஷன். என்னென்னது? Verb, adverb, preposition. இவங்க மூணு பேரும் சேர்ந்து இருக்கிறது தான் ஃப்ரேசல் வேர்ப். ஸோ ஃப்ரேசல் வேர்ப்ஸ்ன்றது ஒரு சின்ன வார்த்தை, அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, அந்த அர்த்தம் என்ன அப்படின்றது தான் தெரிஞ்சுக்கிறீங்க, தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அந்த வகையில ஃபர்ஸ்ட் இவங்களை எழுதிருங்க, இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம் ஃப்ரேசல் வேர்ப்ஸ்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லுக் ஆஃப்டர் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. லுக் ஆஃப்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுல லுக்குன்றது வந்து வர்பு, ஆஃப்டர்ன்றது வந்து ப்ரிப்போசிஷன். நான் முதல்ல சொல்லிட்டேன், இது ரெண்டும் கலந்து வர்றது தான் என்னது? ஃப்ரேசல் வர்புன்னுட்டு. அப்போ ஒரு வர்பும் ஒரு ப்ரிப்போசிஷனும் சேர்ந்து ஒரு ஃப்ரேசல் வர்பு உருவாக்கி இருக்கு. சொல்ல தனித்தனியா பிரிக்கும் போது லுக்குனா பார்க்கிறது, ஆஃப்டர்னா அப்புறமா. அப்ப அப்புறமா பார்க்கறதுன்னு அர்த்தம் கிடையாது இதுக்கு. லுக் ஆஃப்டர்னா அப்புறமா பார்த்தல் அப்படின்ற அர்த்தம் இல்லை. அப்ப என்ன சார் அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லுக் ஆஃப்டர்னா டு டேக் கேர் ஆஃப். என்னது? டு டேக் கேர் ஆஃப், கவனமாக பார்த்து கொள்ளுதல், பத்திரமாக பார்த்து கொள்ளுதல். ஒரு காலத்துக்கு அப்புறம் உன்னை பெற்றவர்களை நீ என்ன பண்ணணும்? கவனமா பார்த்துக்கணும். அதுதான் முக்கியம், கவனமாக பார்த்து கொள்ளல். ஓகேவா? சோ அதுதான் என்னன்னு சொல்றாங்க, லுக் ஆஃப்டர்னு சொல்றாங்க. அப்ப லுக் ஆஃப்டர்னா கவனமாக பார்த்து கொள்ளல். ஓகேவா? ஒருத்தரை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு பேர் வந்து லுக் ஆஃப்டர். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? டு டேக் கேர் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது புட் ஆஃப். புட் ஆஃப்ல பாரு ரெண்டு இருக்கு. இது ஆஃப்னா என்னது? முடிச்சு விட்டுறது, கைவிடுதல். ஒரு விஷயத்தை கைவிட்டுற அப்படின்னா என்னன்னா புட் ஆஃப்னு சொல்லுவாங்க. டு டிஸ்கார்ட். அர்த்தம் என்ன? டிஸ்கார்ட். டிஸ்கார்ட் அப்படின்னாலே கைவிடுதல். என்னது? கைவிடுதல். ஒரு விஷயத்தை விட்டுடுற. அப்ப put off. Put off his relationship, அவனுடைய ரிலேஷன்ஷிப்பை புட் ஆஃப் பண்ணிடு, நிறுத்திடு, கைவிட்டுரு அப்படின்னு சொல்றேன். அப்ப கைவிடுதல் வேண்டாம். ஏன்னா எரியிற இதுல வந்து அதை வேற எக்ஸ்ட்ரா தூக்கி வச்சுக்காத, வேண்டாம், அது அந்த ரிலேஷன்ஷிப் நல்லது இல்லை. புட் ஆஃப் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு பாயிண்ட், டெட் பாயிண்ட் வச்சு அதை முடிச்சு விட்டுறேன். அப்ப புட் ஆஃப் அப்படின்னா கைவிடுதல். இதே put up with, put up with, வித்னா கூடவே வச்சுக்கிறது, கூடவே வச்சுக்கிறது. என்ன குடைச்சல் கொடுத்தாலும் பரவாயில்ல, என்ன டார்ச்சர் அனுபவிச்சாலும் பரவாயில்ல, நான் டாலரேட் பண்ணிக்கிறேன், நான் சகித்துக் கொள்கிறேன். டு டாலரேட் என்னது? டு டாலரேட், சகித்துக் கொள்ளுதல். ஓகேவா? சகித்து கொள்ளுதல்.
நான் சகிச்சுக்கிறேன், சகிச்சுக்கிட்டு அவர் கூட இருக்க ட்ரை பண்றேன். புட் அப் வித். அப்ப புட் ஆஃப்னா அங்கேயே அவருடைய ரிலேஷன்ஷிப்பை முடிச்சுக்கிறது. புட் அப் வித்னா என்ன பிரச்சனை வந்தாலும் நான் சகிச்சுக்கிறேன்னு வச்சுக்கிறது. அவ்வளவுதான், ரெண்டு தான் இதுக்கு இந்த புட்டுக்கு. ஓகேவா? அடுத்தது லுக் இன் டு. லுக் இன்டுனா ஒரு விஷயத்தை போய் பார்க்கறது, அது உள்ள போய் பார்க்கறது. அப்ப என்னன்னா டு இன்வெஸ்டிகேட். போலீஸ் டேர்ம் இது. லுக் இன் டு that case அப்படின்னு சொல்றாங்கல்ல, டு இன்வெஸ்டிகேட், விசாரணையை தொடங்குவது, விசாரணையை தொடங்குவது, அதுதான் லுக் இன் டு. லுக் இன் டு ஒரு கேஸ்க்குள்ள நீ வந்து பார்க்கற, look into the case. Look into the கேஸ்னா அந்த கேஸுக்குள்ள இறங்கி விசாரணையை தொடங்குற, to investigate something, to investigate. அடுத்தது கால் ஆன். கால் ஆன்னா விசிட். கால் ஆன்னா என்னது? விசிட். சம்படி அப்படின்னா சம்படி, விசிட் சம்படி, சென்று பார் என்ற அர்த்தம். அப்போ கால்னா கூப்பிடுறது, ஆனா அது பக்கத்துல ஒரு ப்ரிப்போசிஷன் ஆன்னு இருக்குல்ல, இங்க லுக்குன்றது பாக்குறது, இன்டூன்றது ப்ரிப்போசிஷன், புட்டுன்றது இது புட்டப்பு வித்து, இதெல்லாமே ப்ரிப்போசிஷன் சேர்ந்துருக்கு. அந்த மாதிரி கால்னா கூப்பிடுறது, அவனை கால் பண்ணுங்க, அவனை அழையுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கூடவே ஆன்ன்ற ஒரு ப்ரிப்போசிஷன் வர்றதுனால அது சென்று பார் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. சென்று பார். அப்ப விசிட், சென்று பார் என்றால் என்னது? விசிட். அப்ப கால் ஆன்னா விசிட் சம்படி. அப்ப ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஃப்ரேசல் வெர்ப்ஸ் பாத்துக்கோ. லுக் ஆஃப்டர்னா அப்புறமா பாத்துக்கிறதுன்னு இல்ல, to take care of. Put ஆஃப்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை கைவிடுறது, டிஸ்கார்ட். புட் அப் வித்னா வச்சுக்கிறது, சகிச்சுக்கிட்டு, டு டாலரேட். லுக் இன்டுனா டு இன்வெஸ்டிகேட். கால் ஆன்னா விசிட் சம்படி. அடுத்தது கிக் ஆஃப். பைக்ல கிக்கர் எதுக்குமா இருக்கு? ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு. அப்ப கிக்குனாலே என்னன்னா டு ஸ்டார்ட் ஆர் பிகின், தொடக்கம், தொடங்குறது, ஒரு விஷயத்தை தொடக்கம், தொடக்கி வைக்கிறது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கிக் ஆஃப் அப்படின்ற ஒரு ஃப்ரேசல் வெர்ப்ஸ்ல சொல்லுவாங்க. அப்ப கிக் ஆஃப், கிக் ஆஃப்னா தொடக்கம், to begin or start. Give up, give up, stop doing something when you have not finished. இவ்வளோ பெருசு எழுதி போடுறேன், ஆனா சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டாப் டூயிங் சம்திங், ஒரு வேலையை செய்யறதை நிறுத்திடுறது. இந்த சின்ன சின்ன ரியாலிட்டி ஷோஸ்லாம் பாக்குறீங்க விஜய் டிவில எல்லாம், இல்லைங்க நான் கிவ் அப் பண்ணிக்கிறேன், என்னால முடியல அப்படின்னு சொல்றீங்க. கிவ் அப்னா என்னது? எனக்கு இதை மேற்கொண்டு தொடர விருப்பம் இல்லை, நான் நிறுத்திக்கிறேன், ஏன்னா என்னால முடியல, இதுக்கப்புறம் என்னால வந்து என்ன பண்ண முடியும், தொடருமா எனக்கு தெரியல, நான் கிவ் அப் பண்ணிக்கிறேன், இந்த விளையாட்டுல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து கிவ் அப். அப்ப stop doing something when you are not finished, எந்த ஒரு வேலையும் முடிக்காம அதுக்கு முன்னாடி அதை ஸ்டாப் பண்ணிட்டு விலகி கொள்ளுதலை தான் என்ன சொல்லுவாங்கன்னா கிவ் அப்னு சொல்லுவாங்க. அப்ப கிவ் அப் பண்ணிக்கிறேன். Take off, flight take off ஆயிடுச்சு, ஹீரோ வர்றதுக்குள்ள ஹீரோயின் ஓடி வர்றதுக்குள்ள ஹீரோ ஏறின ஃபிளைட் டேக் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா என்ன? பிகின் டு ஃபிளை. என்னது? பிகின் டு ஃபிளை, பறக்க ஆரம்பித்து விட்டது.
பறக்க ஆரம்பம். ஸோ பறக்க ஆரம்பிச்சிருச்சு, பிகின் டு ஃப்ளை. அதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா டேக் ஆஃப்னு சொல்லுவாங்க. அப்ப டேக் ஆஃப் ஆயிருக்குன்னா begin to fly. Get rid of, rid அப்படின்னா தவிர்த்தல், ரிட்னா என்னது? தவிர்த்தல். ஓகேவா? அப்ப கெட் ரிட் ஆஃப்னா டு எலிமினேட். என்ன வரும்? டு எலிமினேட், தவிர்க்கிறது. எலிமினேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்களா? இன்னைக்கு இந்த வாரம் பிக் பாஸ் வீட்ல இருந்து யார் எலிமினேட் ஆனாங்க? எலிமினேட்னா அவர்களை தவிர்த்து மீதமுள்ளவர்கள் அடுத்த வாரம் பங்கேற்பார்கள், அவ்வளவுதான். அப்ப எலிமினேஷன் அப்படின்னா தவிர்க்கிறது. அப்ப கெட் ரிட் ஆஃப்னா எலிமினேஷன், ரிட்னா எலிமினேட். கால் பேக் ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், இதுக்கு விளக்கணுன்ற அவசியமே இல்லை. To return a phone call, என்னது? To return a phone call. அப்போ ஃபோன் மறுபடியும் பண்றதுக்கு பேர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா கால் பேக். கால் பேக் பண்றவங்களுக்கு அப்படின்னு என்ன சொல்றீங்க? ஏன் சொல்றீங்க? நான் மறுபடியும் ஃபோன் பண்றேன், அது வரையும் வெயிட் பண்ணு, கால் பேக். ஓகேவா? சரி, அடுத்தது ரீசனிங்ல இருந்து கொஸ்டின். ஓகேவா? ஸோ ரீசனிங்ல இருந்து கொஸ்டின், அதை மட்டும் நல்லா கவனிச்சுக்கோ. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்பர் SERIES கொடுத்தாலே இந்த மாதிரி வித்தியாசத்தை கண்டுபிடிக்க பழகிக்கோங்க. இப்போ 21 23 ஆயிருக்குன்னா ரெண்டு நம்பரை கூட்டியிருக்கான். 23 25 ஆயிருக்குன்னா அகைன் ரெண்டு நம்பரை கூட்டியிருக்கான். 25 27 ஆயிருக்குன்னா அகைன் ரெண்டு நம்பரை கூட்டியிருக்கான். மறுபடியும் ரெண்டு நம்பரை கூட்டினா ஆன்சர் என்ன வரணும்? 29. அவ்வளவுதான். அப்போ ஈஸியான நம்பர் SERIES தான் உங்களுக்கு கேட்டுட்டு இருக்காங்க. அதுல இது ஒரு டெட் ஈஸியான ஒரு கொஸ்டின். அடுத்தது letter SERIES M N O P. அப்போ தொடர்ச்சியான எழுத்துக்கள் இருக்கு, M N O P. அப்ப இங்க யார் வரணும்? Q. M N O P அடுத்தது என்ன வரணும்? Q. அடுத்தது W V U T, T U V W பின்னாடி இருந்து வராங்க. அப்ப Tக்கு முன்னாடி லெட்டர் யாருன்னா S. அப்ப QS தான் இந்த இடத்துல வந்திருக்கும். அப்ப M N O P Q S T U V W. அப்போ இந்த இடத்துல வர வேண்டியவங்க யாரு? QS. அடுத்தது தங்கம் வெள்ளி நகைகள் வெண்படம் வரைக அப்படின்னு சொல்லியிருக்கேன். வரைவீங்களா? வரையறதுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா it's wrong. இது வந்து அந்த மாதிரியான கேள்வி கேட்ட ஒரு இடத்துல இந்த ஆப்ஷனே இல்லை. எல்லாரும் என்ன சொல்லுவீங்க? சார் உள்ள இருக்கிறது தங்கம், இது ஒரு வெள்ளி, ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இல்லை, ரெண்டுத்தையும் நகைகள்ல போட்டேனே, கரெக்டு தானே சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஆப்ஷன்ல இல்லைன்னு சொல்லிட்டேன்ல. உடனே இன்னொரு ஆப்ஷனை சூஸ் பண்ணிடுவாங்க. இப்படி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, இதை சூஸ் பண்ணிடுவாங்க. ஏமா இதை சூஸ் பண்ணனா, சார் இது தங்கம், இது வெள்ளி, இது நகை தானே சார், தங்கமும் வெள்ளியும் நகைக்குள்ள தானே இருக்கும். எஸ், தங்கத்துல நகை இருக்கும், வெள்ளியில நகை இருக்கும். இல்லை, ஏன் ரெண்டுத்தையும் சேர்த்து தங்கமும் வெள்ளியும் ஒன்னா?
ஆமா சார், இப்போ ஒரு வாட்ச் இருக்குன்னா அதை நான் தங்கத்துல செஞ்சு நடுவுல வெள்ளிலாம் வெப்பனே. ஆமா வெப்ப இல்லைன்னு இல்ல, சேர்ந்து நகைகள் செய்யலாம், வெள்ளியும் தங்கத்தையும் இணைத்து நகைகள் செய்யலாம். ஆனா செய்யும் பொழுது இப்ப இந்த ஒரு வாட்ச்ல நடுவுல இருக்க டயல் மட்டும் தங்கம், சுத்தி வெள்ளி இருக்கு அப்படின்னா நான் என்னன்னு சொல்லுவேன்? இந்த டயல்லாம் கோல்டுல செஞ்சது, இந்த பட்டை வந்து வெள்ளியில செஞ்சது அப்படின்னு தான் யார்கிட்ட இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், அந்த வாட்சை அறிமுகப்படுத்துவேன். அதுங்க அங்க போயிட்டு ஏய் இது தங்கம், இது வெள்ளியில சேர்ந்துச்சு, அதனால ரெண்டும் ஒண்ணு அப்படின்னு எதனா ஒரு புது மெட்டல்னு சொல்லுவேன். நான் கிடையாது, அது இரண்டும் சேர்ந்தாலும் ஒரு புது மெட்டல் உருவாக்கணும். அப்ப இந்த படம் கிடையாது, அது புரிஞ்சுக்கோங்க. இந்த படம் இருக்கும் போது யாராவது மார்க் பண்ணிட போறீங்க தெரியாம, இது கிடையாது. அப்ப எந்த மாதிரியான படம் அங்க இருந்ததுல சரி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான படம் தான். நடுவுல இருப்பது நகைகள், இந்த பக்கம் இருக்கிறது தங்கம், இந்த பக்கம் இருக்கிறது வெள்ளி. இல்ல தங்கம் வெள்ளி எது வேணா எடுத்துக்கோங்க, அது உங்க இஷ்டம். ஆனா ஏன் இதை நடுவுல நகைகள்னு சொல்லியிருக்கேன்னு காரணம்னா, அனைத்து தங்கங்களும் அனைத்து வெள்ளிகளும் நகைகளாக மட்டுமே உருவாக்கப்படுவது இல்லை. வெள்ளியில குடம் இருக்கு, ஏன் வெள்ளியில வந்து நகை மட்டும் தான் செய்யறாங்களா? தங்கத்தையும் வெள்ளியும் பதுக்கணும்னா பிஸ்கெட் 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 பிஸ்கெட்டா கட் பண்ணி ரூம்ல பதுக்குறாங்கல்ல, அப்ப மத்ததெல்லாம் இருக்குல்ல, அப்ப ஏன் அதை மட்டுமே யூஸ் பண்றீங்க, நகையில தான் இருக்கணும்னுட்டு? கிடையாது. அப்ப எல்லா தங்கமும் எல்லா வெள்ளியும் நகைகளாக மட்டுமே பயன்படுத்துவது கிடையாது. அப்ப இந்த படம் வந்து சரியா இருக்கும். ஓகேவா? சோ அடுத்தது இந்த ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். இப்ப ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய விடுபட்ட எண்ணை வந்து சுலபமா கண்டுபிடிக்கலாம். ஆனா அது உள்ள இருக்கிற நம்பரை ஒரு பெரிய நம்பராக 149ன்னு கண்ணு தெரிய பார்த்தோன்னா கண்ணு பூத்துரும், கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்சம் விலாவரியா பார். இப்ப வெளியில மூணு நம்பர் இருக்கு. இந்த மாதிரி முக்கோணம் கொடுத்துட்டு முக்கோணத்துல வெளியே மூணு நம்பரும் உள்ள ஒரு நம்பர்ஸும் கொடுத்துருந்தாங்கன்னா வெளியில இருக்கிற எண்களை வச்சுதான் உள்ள இருக்கிறவன் உருவாயிருப்பான், அல்லது உள்ள இருக்கிற எண்களை வச்சுதான் வெளியில இருக்கிறவன் உருவாயிருப்பான். இதுதான் லாஜிக்கே. கேள்விக்குறி எங்க கேட்டிருக்காங்க? வெளியில கேட்டிருக்காங்க. அப்ப வெளியில இருக்கிறவன் தான் எனக்கு தேவைன்னா உள்ள இருக்கிறவனை வச்சுதான் வெளியில இருக்கிறவனை நான் வர வைக்கணும். எப்படி வர வைக்கலாம்னா இந்த ஒன்னினுடைய ஸ்கொயர் 1, 1 ஸ்கொயர் தான் 1. இந்த 4க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா 2, ஏன்னா 2 ஸ்கொயர் தானே 4. அப்போ 9க்கு ஸ்கொயர் எடுத்தா 3, சாரி 3க்கு ஸ்கொயர் எடுத்தா 9. சரியா போச்சா? அப்போ வெளியில இருக்க எண்களுடைய ஸ்கொயர் தான் உள்ள வந்து ஒரு நம்பரா எழுதப்பட்டிருக்கு. அது மூன்றுமே சேர்ந்து வெவ்வேறு எண்களே தவிர மூணுமே ஒரே நம்பர் கிடையாது. அது ஒரு இலக்கங்கள். 1 வேற, 4 வேற, 9 வேற. 149ன்னு பார்க்காத. அப்ப இது 494ன்னு பார்க்காத. இது 2 ஸ்கொயர், இது 3 ஸ்கொயர். அப்ப இங்க என்ன வந்திருக்கணும்? 2 ஸ்கொயர் வந்திருக்கணும். அப்ப இங்க வர வேண்டிய நம்பர் என்னது? 2. 4க்கான அந்த ஸ்கொயர் ரூட் எடுத்தா வர வேண்டிய நம்பர் 2. அப்ப அந்த கேள்விக்கு பதில் 2. இப்ப இங்க ஒரு நட்சத்திரம் கொடுத்திருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல பாருங்க, இருக்கக்கூடிய எண்கள் தொடர்ச்சியா அதிகரிச்ச வண்ணம் இருக்கு. இருக்கக்கூடிய எண்கள் தொடர்ச்சியா அதிகரிச்ச வண்ணம் இருக்கு, நடுவுல ஒண்ணு விடுபட்டு இருக்கு. இப்ப 5ல இருந்து சொல்லிட்டு வாங்க, லைனா எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் 5 12 26 54 கேள்விக்குறி 222. ஓகேவா? 222. இப்போ இந்த நம்பர்ஸ் சொல்லி பாருங்க. 5 2ஆல பெருக்கி 2 கூட்டினா 12, 5 2 10, 10 2 12. 12 2ஆல பெருக்கி அது கூட 2 கூட்டினா 26. 12 2 24, 24 + 2 26. So into 2 + 2 into 2 + 2. அப்ப 54 2ஆல பெருக்குனா 108, அதோட 2 கூட்டினா 110. ஸோ இங்க வர வேண்டிய எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 110. 110 ரெண்டால பெருக்குனா 220, அதோட 2 கூட்டினா 222. சரியா இருக்கா? கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா தான் வரும். லாஸ்ட் இப்போ உங்களுக்கான கொஸ்டின், நடத்தியதிலிருந்து கேள்வி, மறக்காம ஆன்சர் பண்ணுவீங்க நான் நம்புறேன். ஸோ முதல் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா முதலை கண்ணீர், நான் நடத்தல அதை, ஆனா அந்த வச்சு இதை சொல்லலாம். முதலை கண்ணீர் என்ற ஓமை விளக்கக்கூடிய செயல் என்னன்னு கேட்டிருக்காங்க. உண்மையான கண்ணீரா, பொய்யான கண்ணீரா, முதலை அழுததா, அல்லது வேடிக்கை பார்த்தலா? என்ன இதுக்கு சரியான பதிலோ அதை கரெக்டான கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது லுக் இன் டு, இதோட ஃப்ரேசல் வேர்ப்கான மீனிங் என்ன? லுக் இன் டு சொல்லி கொடுத்துருக்கேன், போலீஸ் டேர்ம்னே சொல்லி கொடுத்துருக்கேன். லுக் இன் டு இதனுடைய ஃப்ரேசல் வேர்போட மீனிங் என்ன? நட என்ற வேர் சொல்லின் மூன்று காலநிலைகளை கூறுக. நடன்றது ஒரு வேர் சொல் எடுத்துக்கிட்டு அதை வந்து இறந்த காலத்துல எப்படி கூறுவாங்க, எதிர்காலத்துல எப்படி கூறுவாங்க, நிகழ்காலத்துல எப்படி கூறுவாங்கன்னு கூறுக. நெக்ஸ்ட் இங்க ஒரு விடுபட்ட எண் வரிசை கொடுத்துருக்கேன், அந்த விடுபட்ட எண்ணை காண்க. நெக்ஸ்ட் இங்க ஒரு கட்டம் கட்டி இந்த இடத்துல ஒரு நம்பரை விடுபட்டு வச்சிருக்கேன், ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். என்ன வரும்ன்றது இருக்கிறது நம்பர்ஸை வச்சு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பா பதில் வரும். வந்த பதில மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நடத்துற இந்த கொஸ்டின்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கேன். ஸோ எல்லாருமே நல்லா பண்ணுவீங்கன்னு நம்புறேன். நல்லாவே பண்ணுங்க, நல்லதே பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிக்கும் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.